Namma bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த 5 விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கு, அந்த குணம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க தான் இந்த உலகத்தில் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்குமே கிடைக்கிறதுல இந்த பிறப்பு 85 லட்சம் பிறப்புகள் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அந்த பிறப்புகளிலே நாம் இந்த மனித பிறப்பை எடுத்திருக்கின்றோம் அப்படின்னா எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகளாக இருப்போம் என்று யோசித்து பாருங்கள். அந்த மனித பிறவி கிடைப்பது கூட பெரிதல்ல, அதிலே ஆன்மீகத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வருவது ரொம்ப பெரிய விஷயம். இன்றைய காலகட்டங்களிலே இந்த பொருள் நாட்டம் இல்லாமல் அருள் நாட்டத்தில் செல்லக்கூடிய அந்த மனம் இருக்கிறது அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான விஷயம். அருள் நாட்டம் இருந்தாலும் அந்த ஆன்மீக தேடலிலே இறங்க வேண்டிய தைரியம் ஒருவருக்கு இருந்திருக்க வேண்டும். ஏன்னா எல்லாருமே மேற்போக்கா இந்த தெய்வம் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தை புறத்தே தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? அதை தவிர்த்து நமக்குள் இருக்கின்ற இறைவனை தேட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனி தைரியம் வேண்டும், அந்த ஆன்மீகத்திலே இறங்க வேண்டும். அந்த தைரியம் நமக்கு இருக்கிறது என்றால் அது இன்னும் சிறப்பான விஷயம். இந்த ஆன்மீக தேடலிலே இறங்குகின்றோம் அப்படின்னா அதற்கு வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குருவாகப்பட்டவர் தேவை. இறைவனே குருவாகவும் வரலாம், அல்லது இறைவன் மனித ரூபம் எடுத்து குருவாகவும் நமக்கு வரலாம். அப்படி ஒரு நல்ல குருவாகப்பட்டவர் நமக்கு கிடைத்திருக்கின்றார் என்றால் அதை விட பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையிலே இல்லை. இதையெல்லாம் தாண்டி இறைவனை சரணடைதல் என்கின்ற ஒரு குணம், குருவாகப்பட்டவர் கிடைக்கின்றார், அவர் காட்டிய வழிகாட்டுதலின்படி நாம் செல்கின்றோம், இறைவன் காட்டிய வழிகாட்டுதலின்படி நாம் செல்கின்றோம். அப்படி செல்லும் போது இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கும் போது, இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கும் போது அந்த உயிரை விட இந்த உலகத்திலே வேறு எந்த ஒரு அதிர்ஷ்டசாலியும் இருக்க முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது உண்மைன்னு உங்களுக்கு மனசுக்கு பட்டுச்சுன்னா இந்த குணமெல்லாம் உங்களிடம் இருக்கிறதா என்று பாருங்கள். இல்லை என்றால் வளர்த்து கொள்ளுங்கள். இந்த உலகம் இறை அம்சமானது. இந்த இறை அம்சத்திலே மனித பிறவி எடுத்திருக்கின்ற நாம் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் இறைவனை உணரும் போது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.